ஓம் சைராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்னைக்கு நம்ம இருபத்தி ஏழாவது நாள்ல இருக்கோம். நேற்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அரசனாக இருந்தவன் வழி தவறி நடந்ததால அவன் வந்து சாபத்துக்கு உள்ளாகி ஒரு அரக்கனாக இந்த பிறவியில இருக்கான். வாமதேவரை அவன் தொடும்போது அவரோட உடலிலிருந்த விபூதி பட்டதுனால அவனுக்கு முன்ஜென்ம ஞாபகங்கள்லாம் வந்து அவனோட அரக்க குணங்கள்லாம் நீங்கி சாந்தமாகவும் ஆகிட்டான். வாமதேவர் அவன்கிட்ட வந்து எல்லாம் விளக்கமாக சொன்னார். விபூதி உன் மேலே பட்டதுனால தான் உனக்கு இப்படிப்பட்ட மாற்றம் வந்து வந்தது, உன்னோட அரக்க குணம்லாம் நீங்கி சாந்தமான குணத்தை வந்து நீ வந்து பெற்ற. அது மட்டும் இல்லாமல் உன்னோட பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வந்ததுக்கான காரணமும் விபூதி உன் மேலே பட்டது தான் அப்படின்னு உதாரணத்துக்கு ஒரு கதையும் சொன்னார். இது எல்லாத்தையும் பொறுமையாகவும் ஆர்வத்தோடையும் கேட்ட அந்த அரக்கன் அந்த முனிவர் வாமதேவர் முனிவரோட காலில் விழுந்து வணங்கி வேண்டி கேட்டுக்கிறான். நான் அரசனாக இருந்த நேரத்தில் செய்த சிறிதளவு புண்ணியத்தால் உங்களை பார்க்க நேர்ந்தது. விபூதி என்றால் என்ன, அதை எப்படி தயாரிக்க வேண்டும், எப்படி உடலில் பூசிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறான். தயவு செய்து இதை வந்து சொல்லுங்க, நான் பாவத்திலிருந்து நான் செய்த பாவத்திலிருந்து என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறான். அப்பொழுது வாமதேவ முனிவர் வந்து அந்த அரக்கன்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எப்படி விபூதி வந்து உருவானது, அதை எப்படிலாம் நம்ம வந்து பயன்படுத்தணும், இது எல்லாத்தையும் விளக்கமாக அந்த அரக்கனுக்கு வந்து சொல்ல போறாரு. வாங்க, வாமதேவ முனிவர் வந்து இப்போ என்ன சொல்றாரு அப்படிங்கிறத வந்து கேட்கலாம். முன்பு மந்திராசல மலையில் சிவன் பார்வதி உடன் சபையை கூட்டினார். பிரமத கணங்கள், அதாவது சிவகணங்கள் மூன்று கோடி தேவர்களும், சிவகணங்கள் மட்டும் இல்லாமல் மூன்று கோடி தேவர்களும் எட்டு திசை ஆளுநர்களும் சிவனை சேவித்து கொண்டிருந்தனர். அந்த சபையில் கந்தர்வரர்கள், கேசர்கள், நாகப்பாம்புகள், பண்டிதர்கள், கிம்புருஷர்கள், சித்தர்கள், சாதுக்கள், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், நாரதர், பிரகஸ்பதி, பித்ருகணங்கள், ஊர்வசி, ரம்பை, மேனகா, ஏழு மாதாக்கள், மகாகாணர், மகாநீலர், நந்தீஸ்வரர், மணிபத்திரர், வீரபத்திரர், பிரிங்கிரிகேடர், பூதநாதர் ஆகியோர்கள் இருந்தார்கள். பரமசிவன் அவர்களின் நடுவில் சிம்மாசனத்தில் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஜடைகள் கொண்டு கபாலத்தை கையில் ஏந்தி நாகங்களை ஆபரணங்களாக போட்டுக்கொண்டு சந்திரனை கங்கையை சிரத்தில் ஏந்தி பலவித அலங்காரங்களுடன் ஜொலித்து கொண்டிருந்து உமையாளுடன் அமர்ந்து இருந்தார். அப்பொழுது சனத்குமாரன் எழுந்து வணங்கி, சுவாமி, உலகில் உள்ளவர்கள் தம் பாவங்களை அகற்றிக் கொண்டு மோட்சத்தை பெறக்கூடிய எளிதான சுலபமான வழியை கூறுங்கள் என்று வேண்டினான். சுலபமாக மோட்சத்தை தரக்கூடிய விபூதியை மூன்று கோடுகளாக நெற்றியில் இடுவது, அதை எப்படி செய்து நெற்றியில் இட வேண்டும் என கூறுகிறேன். காய்ந்த பசு சாணம் எடுத்து அதனுடன் ஹோமம் செய்து அந்த சாம்பலை எடுத்து வேதங்களில் கூறப்பட்ட அக்னிரித்யா என்ற மந்திரத்தை சொல்லி நெற்றியில் இட வேண்டும். முதலில் நடுவிரல் மோதிர விரலால் கீழும் மேலும் பட்டைகளை தீட்ட வேண்டும். பிறகு கட்டை விரலால் நடுப்பட்டை தீட்ட வேண்டும். இப்படி தீட்டும் பொழுது திரயாயுக்ஷம் ஜமதக்னே என்ற மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மூன்று பட்டைகளும் கண் புருவங்களை தாண்டக்கூடாது. முதல் பட்டையானது அகாரம், கார்கபத்திய அக்னி, பூதத்துவம், ரஜோகுணம், ருக்வேதம் எனப்படும். பிரம்மா அதன் தேவதை. இரண்டாவது உகாரம், தட்சண அக்னி, ஆகாச தத்துவம், யஜூர்வேதம், தமோகுணம் எனப்படும். விஷ்ணு அதன் தேவதை. மூன்றாவது மகாரம், அகவதியாக்னி, வாயு தத்துவம், சத்வகுணம், சாமவேதம் எனப்படும். ஈசன் அதன் தேவதை. இப்படி விபூதியை இட்டால் முக்தி கிடைக்கும். ஆகையால் எல்லா இன மக்களும் இதை இட்டுக்கொள்ளலாம். இதனால் எல்லா பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். விபூதியை இடுவதற்கு மேல் கூறிய விதிகள் தெரியாதவர்கள் நல்லா கேட்டுக்கோங்க. விபூதியை இடுவதற்கு மேல் கூறிய விதிகள் தெரியாதவர்கள் பக்தியுடனும் சிரத்தையுடனும் செய்தால் எல்லா பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். இந்த விபூதி இதெல்லாம் விபூதி இதெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த மாதிரியான மந்திரங்கள் தெரியல, எப்படி இடணும்னு தெரியலன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. யாரா இருந்தாலும் சரி, முழு பக்தியோடு அந்த விபூதியை பயன்படுத்தினாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா மந்திரமும் தெரிஞ்சிடாது. இன்னைக்கு மந்திரங்கிற பேரில் வேற வேற ஏதேதோ மந்திரம்லாம் இன்னைக்கு வந்து நடமாடிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேதங்கள், இந்த குருவோட அவதாரம்ங்கிறதே எதுக்காக நிகழ்ந்ததுன்னா, வேதங்கள் வந்து அழியாம பாத்துக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு குருமார்களும் தோன்றுனாங்க. நான்கு வேதங்களை தான் போதிச்சாங்க. அதுல இருக்கிற மந்திரங்களை தான் பக்தர்களுக்கு உபதேசித்தாங்க. நே நம்மளோட சாயும் வேத சாஸ்திரங்களை தான் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நமக்கு வந்து போதிச்சிருக்காரு. அவரோட போதனைகளை எடுத்து நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா வேதங்களில் குறிப்பிட்டது தான் அவரும் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அவருக்கான மந்திரங்கள்னு எதுவுமே கிடையாது. ஆனால் பக்தியோட அவரோட விபூதியை, அந்த உதியை நம்ம பயன்படுத்தினோம்னா நமக்கு பலன் கிடைக்கும், அதாவது புண்ணியம் வந்து சேரும். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். இப்போ ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. விபூதியை வந்து இந்த விரலால் இங்கே இடணும், அந்த விரலால் அங்கே இடணும், மூன்று கோடுகள் இடணும், அப்புறம் வந்து அந்த மந்திரங்கள் சொல்லணும். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது, உண்மைதான். ஆனால் அதுக்கான மாற்று வழியையும் சொல்லியிருக்காங்க பாருங்க. விபூதியை இடுவதற்கு மேல் கூறிய விதிகள் தெரியாதவர்கள் பக்தியுடனும் சிரத்தையுடனும் செய்தால் எல்லா பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். மேலும் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும். வியாதிகள் நீங்கி எல்லா செல்வமும் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து முக்தி அடைந்து புண்ணிய லோகத்தை அடைவார்கள் என்று கூறினார். வாமதேவர் இது எல்லாத்தையும் யார்கிட்ட சொன்னாரு? அரக்கன் கிட்ட சொன்னாரு. விபூதி மகிமையை சொல்லி சிறிது விபூதி எடுத்து மந்திரித்து அவன் கையில் இட்டார். அரக்கன் அதை தன் நெற்றியில் மூன்று கோடுகளாக இட்டு அதன் மகிமையினால் அரக்க ரூபத்திலிருந்து விடுபட்டு நல்ல உடலை பெற்று சொர்க்கலோகத்திற்கு சென்று விட்டான். வாமதேவன் அந்த ஈசனின் அவதாரம். மனித குலத்தை தீய வழிகளிலிருந்து காப்பாற்றி மோட்சத்தை தரக்கூடிய விபூதியின் மகிமையை மக்களுக்கு கூறிக்கொண்டு உலகத்தில் திரிகிறார். முன்பு இதை சூத மகாமுனிவர், சவுனகர் முதலிய மகரிஷிகளும் கூறினார்கள் என்றார். திருவிக்கிரம பாரதி குரு கூறிய விபூதி மகிமையை கேட்டு ஆனந்த பரவசத்துடன் குருவை வணங்கி ஆசிரமத்திற்கு சென்று விட்டார். இதோட இந்த பதிவு முடியுது. நாளைக்கு மேலும் நாமதாரகன் சித்தமுனிவர்கிட்ட என்ன கேட்டாரு, சித்தமுனிவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நாமதாரகனாக இருந்து இந்த குரு சரித்திரம் என்ற அற்புதமான குருவோட மகிமைகளை நம்ம எல்லாரும் கேட்க போறோம். அப்புறம் நிறைய நண்பர்கள் குரு சரித்திரம் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கவங்க நிறைய பேர் சொல்றது என்னன்னா, நிறைய மாற்றம் வந்திருக்கு எனக்குள்ள அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லலாம் படிக்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய பேர் ஒவ்வொரு வீடியோக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்றாங்க, நம்பிக்கையா இருக்கு, மனசு ரொம்ப லேஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் மனசு ரொம்ப இப்போல்லாம் தைரியமாயிருச்சு, ரொம்ப நான் வந்து தைரியமாக இருக்கேன், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியம் வந்துருச்சு, எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னு நிறைய நண்பர்கள், நிறைய சகோதரர்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சகோதரர்களும் சகோதரிகளும் ஒவ்வொரு கமெண்ட்டையும் வந்து படிக்கும்போதும் அவங்க சொல்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம், குரு சரித்திர கதைகள் அவங்களுக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு அதெல்லாம் கேட்கும்போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, உருப்படியாக ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிற அந்த நிம்மதி எனக்கு ஒவ்வொரு நாளும் கிடச்சிக்கிட்டு இருக்குது. குரு சரித்திர கதைகள் படிக்கிறப்ப உங்கள் எல்லாருக்கும் குரு சரித்திர கதைகள் ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு உபயோகமாக இருக்கிறதா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத முடிஞ்சால் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன், சந்தோஷமும் படுவேன். நாளைக்கு பதிவில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.